ஹாய், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நம்மளோட வெற்றிக்கு முக்கிய காரணமாக அமைகிறது நம்மளுடைய பிரச்சனை தான் அப்படிங்கிறத பத்தி தான் நம்ம நம்ம இந்த வீடியோல வந்து பார்க்க போறோம். அதாவது ஒரு மனிதனுக்கு என்ன தேவை? உணவு, உண்ண உணவு, இருப்பிடம், உடை, இது மூணுமே வந்து எல்லாருக்குமே வந்து எல்லா மனிதர்களுக்கும் ஒரு அவசியம் தேவை இல்லையா? அதே மாதிரி பிரச்சனைகளும் எல்லாருக்குமே அவசியம் தேவை அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுடைய மனவியல் நிபுணர்கள் வந்து சொல்றாங்க. அப்படின்னு அவங்க சொல்றத நம்மளால ஏத்துக்க முடியுமா? அதாவது மனிதர், அதாவது பிரச்சனைங்கிறது இங்க பிரச்சனை இல்லாத உலகமே கிடையாது. பிரச்சனை இல்லாத மனிதன் இந்த உலகத்துல படைக்கவே கிடையாது. அதாவது பிரச்சனையை எவன் ஒருவன் சந்திக்கிறானோ அவன்தான் வந்து வெற்றியாளனாக விளங்குகிறான் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுடைய நிபுணர்கள் வந்து சொல்றாங்க. அதாவது ஆஹ் இங்க பலரும் என்ன யோசிக்கிறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, அதாவது என்ன, நம்ம ஒரு வெற்றி பெறாததுக்கான முக்கியமான பின்னணி என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, என்ன அப்படின்னு யோசிக்கிறாங்கன்னா, ஆஹ் நான் எனக்கு வந்து பிரச்சனை இருக்கு, என்ன பிரச்சனையினாலதான் நான் வந்து என்னால வெற்றி பெற முடியல அப்படின்னு சொல்லிட்டு எல்லா குற்றங்களையுமே தூக்கி பிரச்சனைகள் மீது வந்து போட்டுறாங்க. ஏன்னா பிரச்சனைகள் வந்தாலே என்னால மன நிம்மதியா இருக்க முடியாது, அஹ் குடும்பத்துல வந்து அமைதி இருக்காது, குடும்பம் வந்து குடும்பத்தோட நிம்மதி வந்து போயிடும். பிரச்சனை வந்தாலே என்னால வந்து எதையும் வந்து கரெக்டா வந்து யோசிக்க முடியாத அளவுக்கு நான் வந்து ஒரு பயத்தை வந்து கொடுக்கும், நான் வந்து நிம்மதி இல்லாம போயிருவேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் எல்லாரோட எண்ணமும் எண்ணமுமாவே இருக்கு. அதாவது பாத்தீங்கன்னா, இப்ப நமக்கு ஒரு பிரச்சனை வருதுன்னா நம்ம என்ன பண்ணுவோம்? அந்த பிரச்சனையில இருந்து நம்ம எப்படி வந்து அந்த பிரச்சனையை வந்து நம்ம எப்படி தீர்க்கணும்னு யோசிப்போம். இல்ல அந்த பிரச்சனையில இருந்து எப்படி எஸ்கேப் ஆகுதுன்னு சொல்லிட்டு யோசிப்போம் இல்லைங்களா? இல்ல இங்க எத்தனை பேருக்கு வந்து தெரியும், ஆஹ் அதாவது இந்த பிரச்சனை தான் நம்மளுடைய ஆஹ் வாழ்க்கையில வந்து ஜெயிக்கிறதுக்கு ஒரு முக்கியமான ஒரு பாதை அப்படின்னு சொல்லிட்டு. அதாவது ஆஹ் ஏன் அப்படி வந்து சொல்றோம்? அதாவது நம்ம பிரச்சனை வரும்போதுதான் நம்ம ரொம்ப விழிப்புணர்வா, அதாவது முன்ன இருந்ததோட நம்ம ரொம்ப ஆக்டிவா வந்து செயல்படுறோம். அதாவது நமக்கு என்னென்னலாம் தெரியும், நமக்கு என்னெல்லாம் கத்துக்கிட்டோம் அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் வந்து இந்த பிரச்சனை வரும்போதுதான் நம்ம மனசுக்குள்ள இருக்கிறத, நம்ம கத்துக்கிட்டது எல்லாத்தையும் நம்ம செயல்படுத்துறோம். அப்ப நம்ம இன்னும் விழிப்புணர்வோடு செயல்படுறோம் இல்லைங்களா? அதாவது பிரச்சனை இல்லாத வாழ்க்கையே கிடையாது. சாதனையாளர்கள்லாம் என்ன சொல்றாங்கன்னா, பிரச்சனை இல்லைன்னா வாழ்க்கை வந்து சுவாரஸ்யமாவே இருக்காது. ஏன்னா ஒரு பிரச்சனை வரும்போது அந்த பிரச்சனையை சரி பண்றதுக்கான என்னென்ன நமக்கு தெரியும் அப்படிங்கறது புதுசு புதுசா சில விஷயங்களை வந்து கத்துக்கிறோம், நிறைய விஷயங்கள் கத்துக்கிறோம். அதுக்கப்புறம் அந்த பிரச்சனை அது எப்படின்னா நமக்கு வெற்றி பெறுவதற்கு ஒரு வாய்ப்பா வந்து நமக்கு பல விஷயங்களை கத்துக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பா வந்து அமையுது. அதாவது ஒரு பிரச்சனை முடிஞ்சிருச்சு, இன்னொரு பிரச்சனை வருது அப்படின்னா அந்த பிரச்சனையை நம்ம வந்து தீர்க்கிறோம் இல்லைங்களா? அந்த பிரச்சனை வந்து எப்படின்னா நம்ம சாதிக்கிறதுக்கு, நம்ம சாதனை புரிவதற்கு நமக்கு ஒரு இன்னொரு வாய்ப்பா தான் நம்ம யோசிக்கணும் இல்லைங்களா? அந்த மாதிரி யோசிச்சாதான் நம்மளோட வாழ்க்கையில வந்து நம்ம ஜெயிக்க முடியும் அப்படின்னு வந்து சொல்றாங்க. அதாவது ஒரு இப்ப இப்ப வந்து ஒரு பிரச்சனை வருதுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த பிரச்சனையை நம்ம ஒரு கோணத்துலதான் பார்ப்போம். ஆனா மத்தவங்க, அதாவது நம்மளை சுத்தி இருக்கிறவங்க எல்லாம் என்ன யோசிப்பாங்கன்னா, அந்த பிரச்சனையை வந்து பல கோணத்துல வந்து யோசிப்பாங்க. அதாவது இப்போ ஒரு நாணயத்துக்கு ரெண்டு பக்கம் அப்படின்னா, அந்த ஒரு பிரச்சனைனா அந்த பிரச்சனைக்கு வந்து பல பக்கங்கள் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம யோசிக்கணும். ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு நூல் கண்டு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு சிக்கலான ஒரு நூல் கண்டு இருக்கு. அந்த நூல் கண்டோட ஒரு முனையை வந்து நம்ம கண்டுபிடிச்சாலே அந்த அந்த நூலை வந்து நம்ம ஈஸியா வந்து பிரிச்சிடலாம். அதே மாதிரிதான் நம்ம வந்து ஃபேஸ் பண்ற நம்மளோட பிரச்சனைகளோ பிரச்சனையோட ஆரம்பம் எதுன்னு தெரிஞ்சாலே அதை வந்து ஈஸியா நம்ம வந்து சால்வ் பண்ணிடலாம். ஃபர்ஸ்ட் நம்ம ஒரு பிரச்சனை வருதுன்னா அந்த பிரச்சனையை வந்து மேலோட்டமா யோசிச்சோம்னா அது நமக்கு பெரிய பிரச்சனையா தான் தெரியும். அதாவது மேலோட்டமா யோசிக்கிறப்ப அதாவது ஒரு இமயமலை மாதிரி நமக்கு தெரியும். அதுவே அந்த பிரச்சனைக்கு உள்ள போய் நம்ம யோசிச்சோம்னு வச்சுக்கோங்க, அது வந்து சரி இவ்வளவுதானே அந்த பிரச்சனை, ரொம்ப தூசி மாதிரி நமக்கு தெரியும், இவ்வளவுதானே இந்த பிரச்சனை, ஆஹ் இதை போயிட்டு நம்ம இவ்வளவு ஃபீல் பண்ணிட்டு இருந்தோம் அப்படின்னு சொல்லி நாமளே நினைச்சு நம்ம வந்து ஒரு ஒரு காமெடியா வந்து ஃபீல் பண்ற அளவுக்கு நம்ம வந்து யோசிக்க ஆரம்பிச்சிருவோம். அதே மாதிரிதான் அதே மாதிரி நமக்கு ஒரு பிரச்சனை வருதுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த அந்த பிரச்சனையை வந்து நம்ம அவசரப்பட்டு நம்ம ஒரு முடிவு எடுத்தாலும் அது வந்து தப்பா தான் போகும். ஏன்னா அவசரப்பட்டு எடுக்கிற எந்த முடிவும் வந்து கரெக்டா இருக்காது, அது தப்பா தான் போகும். பிரச்சனை வருதுன்னு வச்சுக்கோங்களேன், அவசரப்பட்டு நம்ம ஒரு முடிவு எடுக்கக்கூடாது. அப்படி நம்ம அவசரப்பட்டு எடுக்கிற முடிவு வந்து சில நேரங்களில் நம்மள உயிரை வந்து மாய்ச்சிக்கிற அளவுக்கு கூட அது வந்து நமக்கு பிரச்சனையை தர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால எப்பயுமே எந்த ஒரு பிரச்சனை வந்தாலும் அதை நிதானமா நின்று யோசிங்க. அதாவது எப்பயுமே ஒரு பிரச்சனை வந்துச்சுன்னா உடனே பார்த்து அதை பயந்து ஓடிடாதீங்க. ஏன்னா எந்த ஒரு பிரச்சனையா இருந்தாலும் அதை எதிர்த்து நின்று போராட நீங்க கத்துக்கிட்டீங்கன்னா வெற்றி வந்து உங்கள் வசம். அதை என்னைக்குமே மறந்துடாதீங்க. இப்ப ஒண்ணும் கிடையாது, ஒரு சின்ன இதுதான், எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கலாம் மேக்சிமம். இப்போ ஒரு ஆஹ் ஒரு டாக் வந்து நமக்கு ஒரு நாய் வந்து நம்மள ரொம்ப குறைச்சிக்கிட்டு வருதுன்னு வச்சுக்கோங்க, குறைச்சி நம்மளை கடிக்கிறதுக்கு வருது, நம்ம பின்னாடி வருது அப்படின்னா என்ன பண்ணுவோம்? இப்ப அதை பார்த்து நீங்க பயந்து ஓடுனீங்கன்னா என்ன பண்ணுவோம், அந்த நாய் உங்களை துரத்த ஆரம்பிச்சிடும். அதுவே அந்த நாயை நீங்க எதிர்த்து நின்று நீங்க முறைச்சு பாருங்க, அந்த நாய் எங்க நம்மள ஏதாவது பண்ணிடுவாங்களோன்னு அது பயந்துட்டு ஓடிடும். அதுதான் அதே மாதிரி நீங்க பிரச்சனையை வந்து ஹேண்டில் பண்ணணும். அப்படி நீங்க ஹேண்டில் பண்ணி அந்த பிரச்சனைய, உங்களுக்கு வர பிரச்சனையை எதிர்த்து நின்று அதை பாத்தீங்கன்னா அந்த பிரச்சனை இருக்க இருக்கிற இடம் காணாம போயிடும். சரிங்களா? எப்படி நீங்க எதிர்த்து நின்று போராடினீங்கன்னா மட்டும்தான் வெற்றி உங்கள் வசப்படும் கண்டிப்பாக. சரிங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய்.
This video sponsored by Buymote app. இந்த BuyMote ஆப்பை யூஸ் பண்ணி உங்களுக்கு தேவையான ஸ்டேஷ்னரி ஐட்டம்ஸ், மென்ஸ் அண்ட் விமென்ஸுக்கு தேவையான பியூட்டி ப்ராடக்ட்ஸ் எல்லாமே அவைலபிளா இருக்கு. இந்த ஆப்போட லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன். வேணுங்கிறவங்க கிளிக் பண்ணி இந்த ஆப்புக்குள்ள வந்து விசிட் பண்ணி உங்களுக்கு தேவையான பொருளை பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. நன்றி, வாழ்க வளமுடன்.